Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சாரதா அம்மாவை வந்து மன்னிக்க சொல்லி வந்து ஆதி வந்து பாரதி கிட்ட கேட்குறாங்க. வேறு லெவல் ட்விஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி பாரதி ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து சாரதா பாட்டி வந்து ஃபோனில் லைனில் இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி முகம் வந்து வாடிடுது. அதுக்கப்புறமா கோவப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வந்து லவுட் ஸ்பீக்கரில் போட்டு கொடுக்குறாங்க தமிழ் வந்து. அப்போ தான் வந்து ஆதி வந்து பேசுகிறாங்க. என்னப்பா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை இனிமேதாம்மா அப்படின்னு பேசுகிறாங்க. இல்லைப்பா நான் கேட்குறது வந்து பாரதி என் மேலே கோவமாக தான் இருப்பா, அவள் பக்கம் நியாயம் இருக்குது, அது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. பட் இருந்தாலும் எனக்கு வந்து தமிழை பார்க்காம என்னால் இருக்கவே முடியல. நேற்று ராத்திரி தமிழ் வந்து என்னோடய கனவுல வேற வந்தாப்பா. எனக்கு வந்து பாரதி எப்போவுமே என் மேலே வந்து வாழ்நாள் பூரா கோபமாக கூட இருக்கட்டும், அது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு நாள் மட்டும் தமிழை வந்து என்னை பார்க்குறதுக்காக கொஞ்சம் வந்து அனுப்பி விடுப்பா, ஏன்னா வந்து அவன் ஞாபகமாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இந்த பக்கம் சாரதா. சரி நீ வந்து கேட்டுட்டு பாரதி கிட்ட ப பர்மிஷன் வாங்கிட்டு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் பா பாட்டி ஃபோனை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் வந்து பேசிக்கிட்டே போயிடுறாங்க தமிழ் வந்து. அப்போ தான் வந்து பேசுகிறாங்க. நான் ஒரு விஷயம் கேட்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம்? ஆனால் அது கேட்கக்கூடாது, கேட்டால் உங்களுக்கு வந்து கோவம் வரும், பட் இருந்தாலும் கேட்குறேன், அம்மாக்காக வந்து ஒரே ஒரு நாள் மட்டும் தமிழை வந்து அனுப்பி விடலாம்ல அப்படின்றப்ப, இங்கே பாருங்கள் தயவு செஞ்சு நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் வந்து நம்ம ரெண்டு பேருக்குள்ளே இப்போதைக்கு வந்து உங்கள் அம்மாவை பற்றின பேச்சு வந்து எடுக்க வேணாம். உங்கள் அம்மாவுக்கு பொறுத்தளவு அவங்க பையனை வந்து காப்பாற்றணும்னு எடுத்த முடிவு சரியாக இருக்கலாம், ஆனால் எனக்கு வந்து அப்படி கிடையாது. கொஞ்ச நாளைக்கு உங்கள் சாரதா அம்மாவை பற்றி என்கிட்ட வந்து பேசாமல் இருங்க. எல்லா விஷயத்துலேயும் வந்து நான் ஒரு முடிவு எடுத்தேன்னா அது மாறவே மாட்டேன். உங்கள் விஷயத்தில் மட்டும் என்னன்னு தெரில, என்னால் வந்து சரியாகவே உங்களுக்காக நிறைய விஷயங்கள் நான் விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இதை வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு வந்து என்கிட்ட கேட்காதீங்க, அதான் நம்ம ரெண்டு பேருக்கும் உள்ள நல்லது, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும் அப்படின்னுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா வந்து அழகர் வந்து ஆண்டாளை பார்த்து வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் எதுக்காக வந்து நீ வேண்டாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்னு கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து உங்கள் அப்பா அம்மா வந்து உங்கள் அப்பா பண்ண தப்பை வந்து தர்மலிங்கம் பண்ணதை த புரிய வைக்கிறதுக்காக வந்து போராடிக்கிட்டு இருந்தா நீ வந்து என் மேலே உள்ள கோவத்தில் வெறுப்பில் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்றப்ப, நான் சீரியஸாக தான் எல்லா விஷயங்களும் வந்து செஞ்சிகிட்டு இருக்கேன், எனக்கு உன்னை கண்டாலே பிடிக்கல அப்படிங்கிறப்ப, என்ன இப்படிலாம் ஒரு நிஜமாக தான் சொல்கிறியா அப்படிங்கிறப்ப, ஆமாம் உன்னை பார்த்தாலே பிடிக்கல, அப்போ என் மேலே மாமா மாமான்னு சுற்றி வந்து பேசினது எல்லாமே வந்து நடிப்பா அப்படிங்கிறப்ப, எனக்கு அப்போ உன்னை பிடிச்சிருந்துச்சி, இப்போ எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி போ ஆனதாயிடுச்சு அப்படின்னு வந்து இனிமேல் உன் தொல்லையே இல்லை, நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு வந்து அழகர் சொல்கிறப்ப கரெக்டாக பாட்டி வந்து இந்த பக்கம் ஏ பேராண்டி உன்னை வந்து பொண்ணு பார்க்குறதுக்காக இன்றைக்கி சாயந்தரம் வராங்க, அதனால் வந்து இந்த பட்டு வேட்டி பட்டு சட்டையெல்லாம் கட்டி ரெடியாக அப்படின்னு சொல்கிறப்ப, இவ்வளோ மாதிரி வந்து நம்ம வந்து காமெடியெல்லாம் பண்ண வேணாம், நம்ம வந்து அழகர் வந்து சொல்கிறாங்க, பொண்ணை பார்ப்போம், பிடிச்சிருந்துச்சுன்னா இன்றைக்கே தாலி கட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது கூட நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்னு வந்து பாட்டி சொல்லிவிட்டு அங்கேருந்து வந்து இந்த பக்கம் வந்து கிளம்பி போயிடுறாங்க. இதை பார்த்தோன்னே வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் செம கோவத்தில் இருக்காங்க. அப்போ தான் வந்து காரில் வந்து இறங்குறாங்க. மா பொண்ணு வீட்டிலேருந்து கரெக்டாக ஆண்டாள் கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி அழகர் வீடு இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப அதெல்லாம் இங்கே எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவகிட்ட எதுக்கு எதிர்த்த வீட்டில் பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்களாம் வந்து யாருமே இல்லைன்னு சொல்கிறாங்க. அவள் அப்படி தான் பேசுவா, சில பேர்லாம் வந்து நிறைய பேர் பக்கத்துலேயே இருந்துக்கிட்டு பொறாமப்படுவாங்கல்ல, அதனால் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாட்டி வந்து இந்த பக்கம் செம நோஸ்கட் கொடுத்துட்டு உள்ளே அழைச்சிட்டு போயிடுறாங்க. வந்தது வந்து பொண்ணா யார் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம எசைக்கு தான் வந்திருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு வந்து எப்படி வந்து இவன் வந்து பொண்ணு பார்க்க வந்து அழைச்சிட்டு வந்திருக்கான், நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆமாம் யார் நீ, நீ எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு வந்து பொண்ணு வீட்டிலேருந்து கேட்டப்ப, அது ஒன்றும் இல்லைங்க, இந்த பக்கம் என் ஃப்ரெண்டு ஆ பாரதியை பார்க்குறதுக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. அவங்க அப்படி தாங்க, அவங்க வந்து பாவங்க, எதுக்கு எடுத்தாலும் வந்து கொஞ்சம் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் இருப்பாங்க, நீங்கள் ஒன்றும் பெருசாக கண்டுக்காதீங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னோன்னா மற்றவங்க எல்லோரும் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க இந்த பக்கம் ஆண்டாளை பார்த்துட்டு. அப்போ தான் வந்து அழகர் வந்து சொல்கிறாங்க, எனக்கு உங்களை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து எசக்கியை பார்த்துட்டு வந்து பேசுகிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து என்ன சொல்கிறீங்க, மாப்பிள்ளை என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்னா, அது ஒன்றும் இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து எப்படி வந்து மெக்கானிக்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, கூடிய சீக்கிரம் வந்து இவர் வந்து பெரிய தலைவர் ஆகிட போகிறாரு அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, ஆமாங்க இப்போ ஒரு போட்டி நடக்க போகுது, அந்த போட்டியில் வந்து நிச்சயமாக இவர் தான் ஜெயிப்பாங்க, எப்படி வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் இந்த இந்த ஊருக்கு தலைவர் ஆகிடுவார்னு உறுதியாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்ப வந்து இதுக்கு முன்னாடி செஞ்சவங்க வந்து சரியாக செய்யலை, அதனால் வந்து தர்மலிங்கத்தை பேரை வந்து சொல்லி சொன்னோன்னே, அப்படியா ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான், இனிமேல் வந்து மாப்பிள்ளையை வந்து எல்லோரும் வந்து பெரிய ஊர் தலைவரோட பொண்டாட்டி ஆக போகிறான்னு நினைக்கிறப்ப என் பொண்ணு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிட்டு இந்த பக்கம் வந்து ஆண்டாள் வந்து கோவம் ஏறிக்கிட்டே போகுது. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தமிழ் பாப்பா வந்து இந்த பக்கம் பாரதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து பொண்ணு பார்க்கறதுக்கு வந்து அழகரை வர சொல்லியிருக்காங்க, நீங்கள் எதுவும் சொல்லலையா அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்க வந்து நிச்சயமாக ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படிங்கிறப்ப தமிழ் வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி பாரதியை பார்த்து, அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, ரொம்ப வந்து அன்பு காதல்லாம் இருந்துச்சுன்னா அப்படி தான் வந்து சண்டை போட்டாலும் பிரிய மாட்டாங்க அப்படின்னா, அது எப்படி தெரியும், நான் புக்கில் படித்தேன் அப்படிங்கிறப்ப, எனக்கு தெரிஞ்ச ஜோடி கூட இப்படி தான் அடிக்கடி சண்டை போடுவாங்க, அப்புறம் வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு அன்பாக பாசமாக இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. யார் அப்படின்னா இதோ அந்த கண்ணாடியில் இருக்காங்க பாரு அப்படின்னு வந்து சொன்னோன்னா பாரதியை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க. அதோட துரத்திட்டு ஓடுறாங்க. சூப்பராக முடியுது எபிசோடு.